இல்லாம அங்க வந்து அடைக்கலமாக இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி வரி செலுத்தக்கூடியவர்களுக்கு தான் ஜிசியா வரின்னு சொல்றது. அவங்க கொடுக்கிற வரிக்கு பேரு ஜிசியா. இந்த ஜிசியாவை வாங்கினாங்களே, வாங்கி குப்பையில போட்டாங்க. யார்கிட்ட வாங்கினாங்க? எல்லாம் முஸ்லீம் அல்லாதவர்கிட்ட வாங்குறாங்க. வாங்கவும் செய்தார்கள், நல்ல பணிகளுக்கு கொடுக்கவும் செய்தார்கள். வாங்கினாங்க, ஏழை பாலை கேட்டு வர்றவங்களும் நினைஞ்சாங்க, அதுல இருந்து விநியோகமும் பண்ணாங்க. அப்ப வாங்கவும் செய்யலாம், அது நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தவும் செய்யலாம். அவனுக்கு நன்மை கிடைக்காது. ஜிசியா கொடுத்தவங்க மறுமையில கிடைக்குமா? மறுமையில ஒண்ணும் கிடைக்காது. அந்த கணக்கு தனி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து ஜிசியான்னு ஒண்ணு இருந்தது. இந்த ஜிசியா என்பதை ரசூலுல்லாஹ் வாங்கினாங்களா இல்லையா? வாங்கி மக்களுக்கு கொடுத்தார்களா இல்லையா? அதுல நமக்கு என்ன விளங்குது? அவன் என்ன வகையில சம்பாரிச்சு அது அவனுக்கு அந்த சம்பாத்தியத்துக்கு உள்ள விஷயம். நமக்கு ஜிசியாங்கிற ஒரு வழியில் அது வருகிறது, நமக்கு ஜகாத் என்ற ஒரு ரூட்ல நமக்கு வருகிறது. இது ஹலாலான ரூட்டு. இந்த பாதை ஜகாத் என்ற பாதை எந்த எந்த பாதையில் வருதுன்னு பார்க்கணும். இப்ப வட்டிங்கிற பாதையில் நமக்கு வரவில்லை. நமக்கு எந்த பாதையில் வருது? ஜக்காத்துங்கிற பாதையில் அந்த ரூபா புறப்பட்டு நமக்கு வந்து சேருகிறது. ரூட்டு கரெக்டா இருக்கு, ஓகே, முடிஞ்சு போச்சு கதை. ஜிசியாங்கிற ரூட்ல நமக்கு வந்து சேருகிறது. அவ்வளவு வேணாங்க. போர் நடக்குது, போர் சண்டை நடக்குது, யுத்தம். யுத்தத்துல வந்து நம்ம முஸ்லிம்களும் முஸ்லீம் அல்லாத அணியும் வந்து போரிடுறாங்க. முஸ்லிம்கள் வந்து ஜெயிச்சிடுறாங்க. இஸ்லாமிய அரசாங்கம் வந்து யுத்தம் நடத்தும் போது அவங்க ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சா என்ன செய்யும்? அவங்க கொண்டு வந்த பொருள்கள் எல்லாம் இவங்க எடுத்துக்கிடுவாங்க. யார் யுத்தத்துக்கு வருகிறானோ அதை வந்து என்ன இருக்கு இவங்க எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துக்கிட்டு பங்கு வச்சு கொடுப்பாங்க. அவங்க கொண்டு வந்திருந்த தளவாடங்கள், ஒட்டகங்கள், குதிரைகள், சாப்பாட்டுக்காக கொண்டு வந்திருந்த பொருள்கள், போர்வைகள் என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் எடுத்துட்டு வந்து யாரெல்லாம் போர்ல பங்கெடுத்தாங்களோ இந்த நீ ரெண்டு வச்சுக்க, நீ மூணு வச்சுக்க, அஞ்சு வச்சுக்கன்னு சொல்லி அவங்க உங்களுடைய வீரத்துக்கும் சேவைக்கும் தகுந்தவாறு என்ன செய்வாங்க, அதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பாங்க. அப்ப அந்த மாதிரி கொடுத்தாங்களே, இதெல்லாம் என்ன காசு இது? அவங்களாம் சுத்தத்துக்கு வர்றோம் பர்ஃபெக்டா ஹலாலா கொண்டு வருவானா? அதை நம்ம எடுத்துக்கிட்டோமே, எடுத்துக்கிற சொல்லுத உஹில்லத்துல குமுல் கனாயிமுன்னு அல்லாஹ் Quran ல சொல்ற, உஹில்லத்திலியல் கனாயிமுன், எனக்கு கனிமத்துகள் ஹலாலாக்கப்பட்டிருக்குங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுக்கு பேரு கனிமத்துன்னு பேரு. இந்த கனிமத்து என்பது அசல்ல என்ன? அது நமக்கு வந்து இன்னொருத்தன் காசு. அது இன்னொருத்தன் காசு யுத்தத்துல சேர்த்து தோத்து போயிட்டான், அவனுக்கு அந்த காசு எப்படி வந்திருக்கும்? எப்படி வந்திருக்கலாம். ஆனா அதை நம்ம கவனிச்சோமா? அவன் கணக்கு கேட்டு நீ கரெக்டான மட்டும் சொல்லுங்க, அதை மட்டும் எடுத்துக்கிறோம், ஹராமனா நீங்களே எடுத்துட்டு போங்க அப்படின்ற ரசூல்லா நடந்தாங்களா? எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்களா? அப்ப ஒட்டுமொத்த ரசூல்லாவுடைய வாழ்க்கை நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு பார்வை ரசூல்லாவுக்கு இருக்கவில்லை. எந்த பார்வை? அவன் சம்பாரிச்சது எப்படி, அதை அதை நான் பார்ப்பேன். அவன் சம்பாரிச்சதை பத்தி நீ ஏன் பாக்குற? அது அவனுக்கு அல்லாவுக்கு உள்ள விஷயம். உனக்கு உனக்கு அவனுக்கு உள்ள உறவை மட்டும் நீ பாரு என்ன மாதிரி வருதுன்னு. அப்படித்தான் ரசூல்லா வந்து கனிமத்தை பார்த்திருக்கிறாங்க. அவ்வளவு வேணாம். ஒரு தாப்பனார் தப்பான முறையில ஊர் அடிச்சு கொலையில போட்டு ஒரு பத்து கோடி ரூபாய் வச்சுட்டு மூத்தா போயிட்டாரு. அவர் புள்ள இப்ப வாரிசு முறையில வாங்குறாரு.
பிள்ளைக்கு வருது வாரிசு முறையில், இது வாங்கிக்கலாம் வாங்கிக்கிற கூடாதா? எல்லாரும் வாங்கலாங்கிறாங்க. ஏடிக்கு என்ன டீ தான் வாங்கி கூடாதான், பத்து கோடி எல்லாம் வாங்கிக்கலாமா? ஒரு சட்டம் சொல்றோங்கிற பேர்ல ஒரு லாஜிக்கும் இல்ல, ஒரு ஒரு சென்ஸ் வேணாம், புரியுற மாதிரி வேணாம், ஏத்துக்கிற மாதிரியே சொல்லணுமா இல்லையா? அவன் டீ வாங்கி குடிச்சிட்டான், நோம்பு கஞ்சி வாங்கிட்டான். நோம்பு கஞ்சி வாங்குறது பயங்கரமான குற்றமா இருந்தா எங்க அப்பா வந்து பத்து கோடி ரூபாய் அநியாயமா சம்பாரிச்சு வச்சு கொள்ளையடிச்சு லஞ்சம் வாங்கி ஊழல் பண்ணி சம்பாரிச்சு வச்சு மூத்தா போயிருக்கும் போது அதை வாரிசு நான் அனுபவிக்கிற எப்படி சரியா வரும்? அது வாரிசுல வருதுல. அதான் சொல்றோம், வாரிசுல வந்தா தப்பா அது பார்க்க வேண்டியதுன்னு அர்த்தம். அவருக்கு வந்த வழி சரியில்லாமல் இருக்கலாம், உனக்கு என்ன முறையில் வருகிறது? உனக்கு திருட்டு முறையில் வரல, உனக்கு லஞ்சம் என்றது வரல, உனக்கு ஊழல் வரல, உனக்கு எந்த மாதிரி வருது? வாரிசு வருது. அல்லாஹ் Quran ல என்ன சொல்லி காட்டுறான்? லிர்ரிஜாலி நசீபுன் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன். பெற்றோர்களும் பெற்றோர்களும் சொந்தக்காரங்களும் விட்டு செல்கிறார்களே, அதுல வந்து ஆண்களுக்கும் பங்கு இருக்கிறது. ஒளி நிசாயி நசீபுன், பெண்களுக்கும் பங்கு இருக்கிறது. அதுல அல்லாஹ் என்ன சொல்லல, அவங்க விட்டு சென்ற ஹலால் இருக்க அதுல மட்டும் பங்கு இருக்குன்னு சொல்லல. விட்டுட்டு போனான்னா உனக்கு பங்கு இருக்கு போ. உங்க அப்பன் ஏதாவது விட்டுட்டு போனா, உங்க பாட்டன் ஏதாவது விட்டுட்டு போனா, உங்க அண்ணன் ஏதாவது விட்டுட்டு போனா, உன் புருஷன் ஏதாவது விட்டுட்டு போனா, உன் பொண்டாட்டி ஏதாவது விட்டுட்டு போனா உனக்கு பங்கு இருக்குது. அல்லாஹ் எப்படி சொல்லல, அவங்க விட்டுட்டு போனது பர்ஃபெக்டா இருக்கணும், ஒழுங்கா கணக்க பாரு, சுத்தமா சம்பாரிச்சானான்னு பாரு, ஒழுங்கான வியாபாரமான்னு பாரு, அதெல்லாம் கரெக்டா இருந்தா நீ வாரிசு முறையில வாங்கிக்க, கரெக்டா இல்லாட்டி வாங்காத அப்படி சொல்லிருக்கா. விட்டு போனதை நீ எடுத்துக்க. உன்னுடைய அவர் ஹராமா சம்பாரிச்சாருன்னா பத்து கோடி சம்பாரிச்சாரா, அது கண்டிப்பா அவருக்கு தண்டனை இருக்கிறது. உனக்கு தண்டனையா இல்ல. நீ ஏன்டா ஹராம தின்னல கேட்பானா, நான் ஹராமல நீங்களையே எங்க வாப்பா சொத்தை நான் எடுத்துக்கிட்டேன் எப்படி ஹராமாவும் நம்ம சொல்லிடலாம். வாப்பா கேட்டா அவர் சொல்ல முடியாது, ஏது அந்த ரூபா நான் கொள்ளையடிச்சேன், அப்பா உள்ள போ வாங்கி அடியே. அப்ப அவருக்கு அடி விழுவும் எனக்கு விழுவா தொடங்குதா? எங்க வாப்பா வாங்கியிருந்தாருன்னா அவருக்கு விழுவும் கண்டிப்பா. எனக்கு கேட்பா அல்லா கேட்டா என்ன செய்வ, நீ எப்படி அந்த ரூபாய் எடுத்த, எங்க வாப்பா உடையது நான் எடுத்துக்கிட்டேன், முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல அல்லாஹ் என்ன கேட்பான்? கேட்க மாட்டாங்கிறது தான் இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி காட்டுறான். யூசு உலக்கும் நிசுபு மாத்தருக்கு அஸ்வாஜிக்கும், உங்களுடைய மனைவிமார்கள் விட்டு சொல்ற விட்டு சென்ற சொத்துல கணவர்களாகி உங்களுக்கு பாதி இருக்குது அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப மனைவி விட்ட சொத்துல கணவனுக்கு பிள்ளை இல்லைன்னு சொன்னான், பாதி இருக்குன்னு சொல்றான். அப்ப மனைவி வீடு வருமானத்தை பார்க்கணுமா? அப்ப என்ன வருமானம், அது என்ன மாதிரி வந்த ரூபா, வரதட்சணை ரூபாயா அப்படியா, அதெல்லாம் எதுவா எனக்கு என்ன, எனக்கு எப்படி வருது, புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த மாதிரியான வாரிசு முறையை பார்க்கிறோம். இப்படி நிறைய சான்றுகளை நம்ம பார்த்தோம்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த மார்க்கத்துல வந்து இப்படி ஒரு கிரவுண்டே இருக்கவே கிடையாது. இந்த மாதிரி ஒரு அடிப்படையே இருக்கல. அதனாலதான் பல பேர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து அன்பளிப்புகள் கொடுத்திருக்கிறாங்க. பல பேர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்து காலத்துல கெட்டவங்க அன்பளிப்பு கொடுத்தவங்க நல்லவங்களும் கொடுத்திருக்கிறாங்க, அது நமக்கு வேண்டியது இல்லை, அதுல நம்ம கருத்து வேறுபாடு இல்லையே. கெட்டவங்களும் நிறைய நெஞ்சிருக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அன்பளிப்புகள் கொடுத்திருக்கிறாங்க. யாரெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க என்று கேட்டீங்கன்னு சொன்னா, ஐலாண்டு சொல்லி ஒரு பகுதி, அந்த பகுதியை சேர்ந்த ஒரு மன்னர், அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து பகலத்தன் பைலா வெள்ளை வெள்ளையர் என்ற கோவேறு கழுதை மூத்தா பூ விட்டுட்டு போனாங்க, மூத்தா பொம்பு விட்டுட்டு போனாங்க, அதுதான் அவங்க சொத்தா விட்டுட்டு போனாங்க இல்லையா? அந்த கோவேறு கழுதை யார் கொடுக்குறா? பக்கத்துல ஐலாண்டு ஒரு பகுதி இருந்தது, அங்க ஒரு ராஜா இருக்கிறாரு. அவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து இந்த கோவேறு கழுதையையும் ஒரு போர்வையையும், பொண்ணு அடைங்கிறாங்கல்ல, ஒரு போர்வையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க அன்பளிப்பா அப்படின்னு கொடுக்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோவேறு கழுதையை வாங்கிட்டாங்க. வாங்கி மூத்தா போற வரைக்கும் யூஸ் பண்றாங்க. என்னைக்கு கொடுத்தாருன்னு தேதி நமக்கு தெரியல, இருந்தாலும் மூத்தா போற வரைக்கும் வச்சிருந்தாங்க அந்த அந்த கோவேறு கழுதையை. இது வந்து புகாரியில ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டாவது Hadhees ஆகவும் மூவாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்னாவது Hadhees ஆகவும் இருக்கிறது. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், ஒரு மன்னருக்கு என்ன வருமானம் வரும்? எல்லாம் நினைச்சுதான் வருமானம். அரசாங்கத்தை அவன் தான் ரசூலுல்லாஹ் பக்கத்து நாட்டுல இவங்க ராஜா, அவங்க அங்க ராஜாவா இருக்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு, அண்டை நாட்டுல இருக்கிறாங்க, நமக்குள்ள ஒரு மோதல் இல்லாம ஒரு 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 இணக்கத்தை உண்டாக்கி வச்சுக்கிறது நல்லது தானே அப்படின்னு நினைத்து கொண்டு ஒரு கோவேறு கழுதை என்ன செய்யறாரு, அன்பளிப்பா கொடுத்து விடுறாரு. இப்ப ரசூலுல்லாஹ் இது வாங்கினாலும் ஏன் வாங்கினாங்க? வாங்கி பயன்படுத்தினாங்களா ஏன் பயன்படுத்தினாங்க? அப்ப என்னத்தை அவங்க பார்க்கல, அது என்ன மாதிரி உனக்கு வந்துச்சுன்னு பார்க்கல, அதை பத்தி சிந்திக்கவும் இல்லை, அதை ஒரு கவனத்தில் எடுத்துக்கொள்ளவும் இல்லை. அப்ப எதுக்கு நீங்க ரசூலுல்லாஹ்க்கு மேல உங்களை பேணத்தினால நினைக்கிறீங்க? சந்தேகத்துக்கிடமான தவிர்க்கணும்னு சொல்லி ஒரு பேஸ் இல்லாம எதுக்கு சந்தேகப்படுறீங்க? உங்களுக்கு பேஸ் என்ன? அவன் செயலுக்கு அவன் பொறுப்பாளிங்கிறதா Islam த்தினுடைய பேஸ். அவனுக்கு ஹராம்னா எனக்கு ஹராம்னா என்னங்க அது அர்த்தம்? என்ன நியாயம் அது? அது ஒரு நியாயமும் கிடையாது. அது மாதிரி அவர் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி தூமத்துல் ஜந்தல்னு சொல்லி இன்னொரு பகுதி ஒரு சிற்றரசர் இருக்கார். தூமத்துல் ஜந்தல்ங்கிற ஒரு பகுதியில ஒரு ராஜா இருக்கார். அவருடைய பேர் உக்கைதர்னு அவருடைய பேர். அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பட்டு புடவையை கொடுத்து விடுறாரு. பட்டு ஆம்பளைக்கு ஹராமா இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாரு, ஒரு பட்டு ஆடையை கொண்டாந்து அவர் வந்து அன்பளிப்பா கொடுத்து விடுறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா மருமகன் அலியை கூப்பிட்டு இதை பொம்பளை பிள்ளைகளுக்கு பாத்திமா பொம்பளை பிள்ளை எல்லாம் பிரிச்சு கொடுப்பா, பங்கு போட்டு கொடுத்துரு, ஆம்பளைகளுக்கு இது ஹராமா இருக்கிறதுனால அது மாதிரி செஞ்சுக்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கொடுத்துட்டாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாவது Hadhees ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ஏன் பட்டை வாங்கினாங்க? பட்டை இல்ல, ஒரு ஒரு மன்னர் கொடுத்ததை, பட்டை என்னவா இருந்துட்டு போகுது. ஒரு மன்னர் வந்து தூமத்துல் ஜந்தல்ங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றரசர் வந்து அவருடைய நிதியிலிருந்து, அவருடைய அரசாங்க நிதியிலிருந்து ஒரு அன்பளிப்பை கொடுக்கறாங்க. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கினாங்க. அது என்னத்தை உங்களுக்கு காட்டுது? இது நமக்கு தேவையற்றது. அல்லாஹ் ஹலாலாக்கணும் ஒன்றை ஹராமாக்குறவர்கள் தான் இந்த மாதிரி பேசுவார்கள். இந்த மாதிரி அவன்கிட்ட போக கூடாது, அவன்கிட்ட போக கூடாது, இப்படி எல்லாம் அந்த காலத்துல செஞ்சாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இப்படி பார்க்கவே இல்லை. இது வந்து அல்லாஹ் ஹலாலாக்கின ஒன்றை நம்ம ஹராமாக்குற ஒரு விஷயமாயிரும். அந்த பொருள் நான் கேட்கிறேன், அந்த பொருள் ஹராம்னா அப்ப கடைசி வரைக்கும் ஹராம் தானே. அப்ப நான் கேட்கிறேன், வட்டிக்கு வாங்கிட்டாருங்க, இந்த ஆயிரம் ரூபாய் வட்டிக்கு வந்துருச்சு, இது ஆயிரம் பேர் கைக்கு மாறும், ஐம்பது பேர் ஹராம் தானா?
எத்தனை விஷயத்துக்கு ஒரு வீடு வாங்குறதுக்கா அந்த ரூபாய் தருவாரு. நம்மள்ட்ட நம்மள்ட்ட ஒரு பொருள் வாங்குறதுக்கா இதை விலை பேசி என்ன செய்வார், ஆயிரம் ரூபாய் தருவாரு. அம்மாடி அந்த காசு வராம அப்படி சொல்ல முடியுமா? அந்த காசு சுத்திக்கிட்டே தானே இருக்கு எங்கேயாவது. அப்ப நீ என்ன பார்க்கணும்? இது வந்து ஒரு கண்ணாடி இருக்குன்னு வைங்க, ப்ளூ கலர்ல கண்ணாடி இருக்குது, இன்னொரு கண்ணாடியில வந்து ப்ளூ இங்கு ஊத்தி இருக்குது. ப்ளூ கலர் கண்ணாடியில உள்ள ப்ளூ வந்து போவாது, இங்கு ஊத்துற கண்ணாடி துடைச்சா போயிரும்ல, அது மாதிரி உள்ளது இது. வணங்குதா? பன்னி பன்னி ஹராம்னா ஹராம் தான், அது அப்படி அது மாத்தம்லாம் இயலாது. இதெல்லாம் மேல இங்கு ஊத்தி இருக்கு, தொடச்சு விட்டு யூஸ் பண்ணிட்டு போ, அது இருக்கிற வரைக்கும் தான் கூடாது, அது அவனுக்கு தான் ஊத்துனது, நம்ம ஊத்தல. இப்படிங்கிற மாதிரி அதை புரிஞ்சு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா நமக்கு என்ன